ஓம் விநாயகா போற்றி. தாராபலம் என்னும் நட்சத்திர பலம் உள்ள யோகம் தரும் அமைப்புகளை பார்த்து வரும் வரிசையில் சேமம் தாரைகள் நட்சத்திரங்களின் யோக பலன்களை பற்றி இப்பதிவில் விளக்கமாக பார்ப்போம். பொதுவாகவே முகூர்த்த நாட்களை பொது நாட்களையும் நாம் தேர்ந்தெடுத்து பயன்படுத்தி வருகிறார்கள். அது தவறான முறையாகும். முகூர்த்த நாட்கள் உங்கள் ஜென்ம நட்சத்திரம் ரீதியான நல்ல நாட்களாக தேர்ந்தெடுத்தால் முக்கியமான சுப காரியங்களுக்கு பயன்படுத்துவது சிறப்பாகும். அதிலும் முக்கியமாக திருமணத்திற்கும் தொழிலுக்கும் இதில் சரியாக செயல்படாவிட்டால் திருமணம் தோல்வியில் முடிந்து விடுகிறது, தொழில்கள் நஷ்டத்தில் முடிந்து விடுகிறது. எனவே உங்கள் ஜென்ம நட்சத்திரம் ரீதியாக உங்களுக்கு தாராபலம் உள்ள நாட்களை மட்டுமே நீங்கள் தேர்ந்தெடுத்து முகூர்த்த நாட்களில் திருமணம் செய்வது சிறப்பாகும். தொழில் சுப காரியங்கள் ஆரம்பிப்பதும் உங்கள் ஜென்ம நட்சத்திரம் ரீதியாகத்தான் கணக்கிட்டு எடுத்து செயல்படுவது சிறப்பான முறையாகும். அந்த வகையில் உங்களுக்கு தாராபலம் ஏற்படக்கூடிய நட்சத்திரங்கள் என்ன என்ன என்பது ஒரு பதிவிலும் விளக்கமாக கூறியுள்ளோம். இந்த சேமத்தாரையின் நட்சத்திரங்களும் உங்களுக்கு அனைத்து வித சுப காரியங்கள் செய்வதற்கும் சிறந்த நட்சத்திர நாட்களாகும். அதேபோல் இந்த நட்சத்திரக்காரர்களும் உங்களுக்கு நல்ல நட்பாகவும் அனுகூலமாகவும் செயல்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். எனவே நண்பர்களாகவும் கூட்டாளிகளாகவும் கணவன் மனைவி உறவுகளாகவும் தேர்ந்தெடுத்து கொள்ள முடியும். பொதுவாக சேமம் தாரை என்றால் என்ன, அதை என்ன என்று பார்த்தால் சேமம் தாரையில் என்னென்ன காரியங்கள் செய்யலாம், என்ன காரியங்களுக்கு என்ன விதமான வழிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும், என்ன வழிபாடுகள் செய்ய வேண்டும் என்பதை பற்றி அறிந்து முழு யோக பலன்களை நாம் எவ்வாறு பயன்படலாம் என்பதை முழு விளக்கமாக இப்பதிவில் பார்த்து விடலாம். சேமம் தாரை என்றாலே சேமம் உடல் நலம் ஆரோக்கியம் தரும் பலன்களை தரும் அமைப்பு என்பதை ஓரளவுக்கு அறிந்து கொள்ளலாம். அதேபோல் சுகபோகங்களை தரும் வசதி வாய்ப்புகளும் காரியங்களும் இந்த நாளில் செய்யலாம். சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தம் தரும் காரியங்களும் இந்த நாட்களில் உங்களுக்கு அனுகூலமான பலன்களையே தரும். களிப்பு, செழிப்பு, செல்வம் வளம் தரும் நாட்கள் காரியங்களுக்கும் இந்த நாட்கள் உங்களுக்கு உபயோகப்படும். எனவே இந்த சேமத்தாரையில் நீங்கள் அனைத்து விதமான சுப காரியங்களையும் செய்தால் நிச்சயம் அந்த காரியங்கள் சுபமாகவும் சுகமாகவும் வளமாகவும் வாழ்நாள் முழுவதும் உங்களுக்கு அமையும்.
பொதுவாக எந்த நாளில் என்ன காரியங்களை செய்வது என்பதை பற்றி நம தெய்வாம்சம் பொருந்திய ஜோதிட ஆசான்கள், ஞானத்தால் அறிந்த ஞானிகள் வழிகாட்டி சென்றுள்ளார்கள். அவர்கள் கூறியுள்ள ஜோதிட சாஸ்திரத்தில் கூறியுள்ள வழிமுறைகளின் அடிப்படையில் தான் உங்களுக்கு இந்த பலன்கள், இந்த பகுதியில் கருத்துக்கள் அனைத்துமே கூறப்படுகிறது. எனவே நீங்கள் இதை துல்லியமாக அறிந்து நுணுக்கமாக செயல்பட்டால் அனைத்து விதமான யோக பலன்களையும் வாழ்க்கையில் பெற முடியும். அசுப பலன்களிலிருந்து நம்மை பாதுகாத்தும் நம் வாழ்க்கையை வளப்படுத்தி கொள்ள முடியும். பொதுவாக ஜாதகத்தில் என்னதான் யோகமான தசாபுத்திகள் நடந்தாலும் அதன் பலன்களை செயல்படுத்துவது அன்றாடம் நாம் செய்யக்கூடிய காரியங்கள் மூலம்தான். உதாரணமாக அதிர்ஷ்ட யோகம் தரும் பலன்கள் கிடைக்க வேண்டும் என்றால் அதிர்ஷ்டம் தரும் நாளை நாம் தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். அந்த நாளில் அதிர்ஷ்டம் என்றால் லாட்ரி சீட்டு வாங்க அதிர்ஷ்டம் இருக்கிறது என்றால் லாட்ரி சீட்டை வாங்கினால்தான் லாட்ரியின் அதிர்ஷ்டங்களை பெற முடியும். அதே போல்தான் யோக வணிகங்கள் எனப்படும் ஷேர் மார்க்கெட் போன்ற தொழில்துறைகளிலும் ஈடுபடுபவர்களுக்கும் அந்த காரியங்களில் எல்லா நுணுக்கங்களையும் அறிந்து செயல்பட்டால்தான் அவர்கள் வெற்றி பெற முடியும். வெளிநாடு முயற்சிகளாகட்டும், எந்தவித யோக அதிர்ஷ்ட பலன்களாகட்டும் அன்றாடம் நாம் திட்டமிட்டு காரியங்களை செயல்படுத்தினால்தான் அந்த யோக பலன்களை நாம் அடைய முடியும். எனவே தான் ஜாதக ரீதியான தசாபுத்தி பலன்களையும் நம்முடைய ஜாதக அமைப்புகளையும் அறிந்து கொண்டு அன்றாடம் நாம் செய்யக்கூடிய செயல்பாடுகளை நம்முடைய சுய ஜென்ம நட்சத்திரம் ரீதியாகவும் ஜென்ம ராசி ரீதியாகவும் கணக்கிட்டு செயல்பட்டால் முழுமையான யோக பலத்தை பெற முடியும். அசுப காலங்களிலிருந்து தீய பலன்களிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ளவும் வழிகாட்டும் வழிமுறையாக இருக்கும். எனவே உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் ரீதியாக உள்ள தாராபலம் உள்ள நாட்களையும் அறிந்து கொள்வது சிறப்பாகும். அதை கணக்கிடுவதற்கு முக்கியமாக நான் முன்பே கூறியுள்ள தான் தாரைகள் எவ்வாறு கணக்கிடப்படுகிறது என்பதை பற்றி ஒரு சிறு விளக்கம் அறிந்தால் உங்களுக்கு புரியும். பொதுவாக 9 கிரகங்களுக்கும் 3 நட்சத்திரங்களாக பிரித்துள்ளார்கள். அதே போல்தான் 27 நட்சத்திரங்களையும் 3 தாரைகளாக பிரித்துள்ளார்கள். 1லிருந்து 9 வரை ஜென்ம நட்சத்திர தாரை என்றும், 10லிருந்து 18 வரை அணுஜென்ம நட்சத்திர தாரைகள் என்றும், 19லிருந்து 28 வரை தீஜென்ம நட்சத்திர தாரைகளாகவும் குறிப்பிட்டுள்ளார்கள். எனவே நம்முடைய இந்த 9 நட்சத்திர தாரைகளின் வரிசைகளையும் எவ்வாறு பிரித்துள்ளார்கள் என்றால், முதல் நட்சத்திரம் நம்முடைய பிறந்த ஜென்ம நட்சத்திரம் ஜென்மத்தாரை, இரண்டாவது சம்பத்து தாரை, மூன்றாவது விபத்து தாரை, நாலாவது சேமம் தாரை, ஐந்தாவது பிரத்யேக் தாரை, ஆறாவது சாதகத்தாரை, ஏழாவது வதைத்தாரை, எட்டாவது மைத்திரத்தாரை, ஒன்பதாவது பரம மைத்திர தாரைகளாக பிரித்துள்ளார்கள். இந்த தாரைகளில் நல்ல தாரைகள் என்று எடுத்துக்கொண்டால், சுப பலன்கள் கிடைக்கும் நல்ல தாரைகள் என்று எடுத்துக்கொண்டால், அதாவது நம்மளுடைய நல்ல காரியங்களுக்கு சுப முகூர்த்தங்களுக்கு தேர்ந்தெடுக்க வேண்டிய நட்சத்திர தாரைகள் என்று எடுத்துக்கொண்டால் சம்பத்து தாரை, சாதகத்தாரை, சேமம் தாரை, மைத்திரத்தாரை, பரம மைத்திரத்தாரை என்னும் இந்த 5 தாரைகளின் நட்சத்திர நாட்களை தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். இந்த 5 நட்சத்திர நாட்களும் மும்மூன்று தாரையில் 15 நாட்கள் மாதத்தில் உங்களுக்கு சுப நட்சத்திர நாட்கள் வரும். எனவே பொதுவான முகூர்த்த நாட்களை தவிர்த்து இந்த சுப நட்சத்திர நாட்களை கணக்கிட்டு நீங்கள் தேர்ந்தெடுத்து செயல்படுவது சிறப்பான ஜோதிட வழிமுறையாகும். அந்த வழிகாட்டுதலின் பேரில் தான் உங்களுக்கு அனைத்து வித யோக பலன்களும் அந்தந்த அந்த தாரைகளின் பலன்களில் உங்களுக்கு நடக்கும். ஜாதக ரீதியாகவும் கணக்கிட்டு அதை செயல்படுத்துவது சிறப்பாகும். உதாரணமாக சேமம் தாரைகளுக்கு நீங்கள் ஜாதக ரீதியாக 4, 7, 11 அதிபதிகளின் திசைகளிலும் அந்த வீடுகள் அந்த அதிபதி கிரகங்களோடு தொடர்பு கொண்டுள்ள கிரகங்களின் தசாபுத்திகளிலும் செயல்பட்டால், சேமத்தாரைகளில் பயன்படுத்தி செயல்பட்டால் உறுதியான முழு யோக பலன்களை அடைய முடியும். இவ்வாறு தான் ஒவ்வொரு தாரைகளுக்கும் நீங்கள் அந்தந்த ஜாதக ரீதியான தசாபுத்தி அமைப்புகள் ரீதியாக கணக்கிட்டு ஒவ்வொரு காரியங்களையும் செயல்படுத்த வேண்டும். லாட்ரி சீட்டு விழுகிறது என்றால் 10 எண்களும் கூட வேண்டும். அதே போல்தான் நீங்கள் அனைத்து வித 10 அம்சங்களையும் பயன்படுத்தினால்தான் யோகங்களை முழுமையாக பெற முடியும். சும்மா நட்சத்திர நாள் வந்துவிட்டது, எனக்கு எந்த பலனும் நடக்கவில்லை என்று கூறுவது பொது கருத்தாகும். உங்கள் ஜாதக ரீதியாக ஆய்வு செய்யுங்கள். உங்கள் ஜென்ம நட்சத்திர தாரைகளின் காரியங்களையும் அந்த நட்சத்திரங்களையும் அறிந்து செயல்பட்டால்தான் முழு யோக பலன்களை பெற முடியும். இந்த பதிவில் சேமம் தாரையை பற்றி முழு விளக்கமாக பார்ப்போம். உங்களுடைய நட்சத்திரத்தின் 4வது நட்சத்திரம், 27 நட்சத்திரங்கள் 4வது நட்சத்திரம், அடுத்ததாக 13வது நட்சத்திரம், 22வது நட்சத்திரம். அதாவது 13 4வது நட்சத்திரம் ஜென்மத்தாரையில் வரும், அனுஜன்மத்தாரையில் 13வது நட்சத்திரம் வரும், 22வது நட்சத்திரம் திரிஜன்மத்தாரையில் வரும். எனவே இந்த 3 நட்சத்திரங்களும் உங்களுக்கு சேமம் தரும் தாரைகளாகும். இந்த நட்சத்திர நாட்களில் சுப காரியங்கள் அனைத்தையும் செய்யலாம். முக்கியமாக முன்பே கூறியுள்ளது போல் சேமம் என்றால் என்னவென்றால் நலம், ஆரோக்கியம்.
அதே போல் சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தம் தரும் காரியங்களுக்கும் பயன்படலாம். மற்றும் செழிப்பு, களிப்பு போன்ற சந்தோஷமான சுப காரியங்களுக்கும் பயன்படுத்தலாம். எனவே இந்த சேமம் தாரையில் செய்யும் அனைத்து காரியங்களும் சுபமாகவும் சுபமாகவும் முடியும். எனவே சேமம் தாரையில் சேமம் தரும் காரியங்களை செய்து சேம பலன்களையும் அடையலாம். அதிலும் இந்த நட்சத்திரக்காரர்களையும் நீங்கள் நட்புகளாகவும் உறவுகளாகவும் தேர்ந்தெடுத்து கொண்டால் உங்களுக்கு நல்ல நண்பர்களாகவும் கூட்டாளிகளாகவும் கணவன் மனைவி உறவுகளாகவும் இருப்பார்கள். வாழ்க்கையில் வளமாகவும் அவர்கள் செயல்படுவார்கள், உங்களுக்கு நலமாகவும் உதவி செய்வார்கள். அடுத்ததாக இந்த நட்சத்திரங்களின் ஒவ்வொருவருக்கும் ஒரு ஜென்ம நட்சத்திர ரீதியாகவும் என்னுடைய படத்தில் உங்களுக்கு அனைத்து பகுதிகளிலும் அனைத்து பலன்களும் வந்து கொண்டே இருக்கும். பார்த்து உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு உங்களுடைய சேமம் தாரை என்ன என்று அறிந்து கொள்ளுங்கள். அந்த சேமம் தாரையின் கிரகங்களையும் அதிதேவதைகளையும் அறிந்து கொள்ளுங்கள். இறுதியாக இந்த சேமம் தாரை அதிபதியின் அம்சங்களையும் அதிதேவதையும் பயன்படுத்தி அறிந்து கொண்டு நீங்கள் வழிபாடுகள் செய்து வாழ்க்கையில் வளம் பெறலாம். பொதுவாக உங்களை பொறுத்தவரை இந்த நட்சத்திரங்கள் ரீதியாக நீங்கள் கணக்கிட்டு அறிந்தால் இந்த நட்சத்திர அதிபதிகளும் உங்கள் ராசி அதிபதிகளும் நட்பானால் நல்ல பலன்கள் நடக்கும். அதேபோல் தாரை அதிபதியும் லக்னாதிபதியும் நட்பானால் யோக பலன்கள் கிடைக்கும் என்பது நுணுக்கமான ஆய்வு கருத்தாகும். எனவே உங்களுடைய ஜென்ம தாரையின் நட்சத்திரங்களை நீங்கள் ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் உங்களுடைய சேமத்தாரையின் பட்டியலில் வந்து கொண்டிருக்கிறது, பார்த்து அறிந்து கொள்ளுங்கள். அதேபோல் அதிபதிகளையும் கிரகங்களையும் அறிந்து உங்களை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். எனவே இந்த வித அனைத்து விதமான நுணுக்கங்களையும் நீங்கள் இப்பதிவின் மூலம் அறிந்து சரியாக செயல்பட்டீர்கள் என்றால் இந்த சேமம் தரும் அனைத்து சுப காரியங்களுக்கும் உங்களுக்கு முழு பயன் தரும் அமைப்பிலேயே இருக்கும். எனவே சரியாக அறிந்து எல்லா அம்சங்களையும் பயன்படுத்துங்கள். முக்கியமாக ஓரைகளையும் பயன்படுத்துங்கள். ஓரைகளில் குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், புதன் ஓரைகளிலும் நல்ல காரியங்களை செய்யலாம். முக்கியமாக சேமத்தார காரியங்களுக்கு குரு ஓரை சிறப்பு. மற்ற இயலாத மற்ற ஓரைகளையும் பயன்படுத்தி கொள்ளலாம். அதேபோல் அசுப காரியங்களுக்கு நீங்கள் அசுப நாட்களை அந்த ஓரைகளையும் அந்த நாட்களையும் சூரியன், செவ்வாய், சனி ஓரைகளை தவிர்த்து விடுங்கள். செவ்வாய் சனி நாட்களை சூரிய நாட்களை தவிர்த்து விடுங்கள். மற்றும் தாரைகள் ரீதியாக விபத்து தாரை, வதைத்தாரை, பிரத்யேக் தாரை என 3 தாரைகள் 15 9 நாட்களையும் நீங்கள் 9 நட்சத்திரக்காரர்களையும் நீங்கள் கவனமுடனும் எச்சரிக்கையுடனும் அந்த நாட்களிலும் செயல்படணும். இந்த நட்சத்திரக்காரர்களும் பழக வேண்டும். இந்த குறிப்புகளை அறிந்து கொண்டு நீங்கள் அனைத்து வித வளமான காரியங்களுக்கும் நலமான நட்சத்திரங்களை தேர்ந்தெடுத்து வளமாக வாழ வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.